ஜல்லிக்கட்டு நடத்த நிரந்தர தீர்வு ஏற்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ள நிலையில் இன்றும் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி ஆறாவது நாளாக நடைபெற்ற போராட்டத்தில் மாணவிகள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாகர்கோயில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் பீட்டாவுக்கு தடை விதித்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஜல்லிக்கட்டு போட்டியை ஆண்டுதோறும் தடையின்றி நடத்த நிரந்தர சட்டம் கொண்டுவர வலியுறுத்தி திருவாரூரில் போராட்டம் நடைபெற்றது. நகராட்சி அலுவலகம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அப்போது பீட்டாவுக்கு தடை விதிப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
இப்போதைக்கு நீங்கள் அவசர சட்டம் சொல்லி ஒரு 6 மாசத்துக்கு சட்டத்தை வச்சுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து திரும்பி போராட்டத்தை உருவாக்கி நாங்கள் கொண்டு வர முடியுமா? எங்களுக்கு அவசர சட்டம் அது எங்களுக்குலாம் தேவை கிடையாது. எங்களுக்கு தேவை நிரந்தர சட்டம். முழுமையான நிரந்தர சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் மட்டுமே நாங்கள் இந்த போராட்டத்தை கலைத்து நாங்கள் விடைபெறுவோம். அங்கே ஆடிவாசலை திறந்து எங்களுக்கு காளைகளை அனுப்ப முடியும். அதுவரை எங்களால் முடியாது. அதுவரை இந்த போராட்டங்கள் இங்கு தொடர்ந்து கொண்டு தான் இருக்குமே தவிர முடிவுங்கிறதே கிடையாது.
இதேபோன்று தேனி மாவட்டம் கம்பம் நகரில் நடைபெற்ற ஊர்வலத்தில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தலைமை தபால் நிலையம் வரை ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தின் போது ஜல்லிக்கட்டு நடத்த தமிழக அரசு கொண்டு வந்துள்ள அவசர சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்றும் சட்டத்தை நிரந்தரமாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். மேலும் பீட்டா அமைப்பை இந்தியாவில் முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
நிரந்தர தீர்வு வந்து 23ஆம் தேதி கொண்டு வருவாங்க, நீங்க போராட்டத்தை கலைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு 22, நாளைக்கு 23 தானே நீங்க கொண்டு வந்தாலும் நாங்கள் கலைஞ்சிக்கிறோம். அதனால நிரந்தர தீர்வு பீட்டா ஒழிக்கணும், அமல் பிடி ஆக்ட் வந்து அமெண்ட் பண்ணணும். இந்த மூணு நிறைவேறாம நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த போராட்டத்தை வந்து கண்டிப்பாக நிறுத்த போறதே கிடையாது.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் ஜல்லிக்கட்டை தடையின்றி நடத்தக்கோரி மாணவர்கள் மற்றும் இளைஞர் கூட்டமைப்பினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரம் தீவு மாணவர்கள் மற்றும் இளைஞர் கூட்டமைப்பு சார்பில் பேருந்து நிலையம் முன்பாக ஐந்தாவது நாளாக போராட்டம் நடத்தி வரும் இளைஞர்கள் ஜல்லிக்கட்டை தடையின்றி நடத்துவதுடன் பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டுமெனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.